ஸோ இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்களேன், அடிக்கடி உங்களை தொல்லை செய்வாங்க. ஸோ அதனால் தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. ஏன்னா இதோட டேஸ்ட் அப்படி இருக்கும், நீங்கள் அடிக்கடி செய்கிற மாதிரி இருக்கும். அண்ட் இது கூட இந்த தொட்டு சாப்பிட்ற மயோனிஸ் இருக்கு இல்லையா, இது வேறு லெவல் அல்டிமேட் டேஸ்ட்டில். இன்றைக்கி நம்ம சிக்கன் பால்ஸும் இது கூட மயோனிஸும் எப்படி செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஃபுட் ப்ராசஸர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நார்மலாக மிக்சர் ஜார் கூட எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் போன்லெஸ் சிக்கன் சேர்த்துக்கிறேன். அதாவது எலும்பில்லாத கறி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. கம்மியாக சேர்க்குறதா இருந்தாலும் கம்மியாக சேர்த்துக்கலாம். அண்ட் இது கூடவே ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தான், அதுவும் மீடியம் சைஸில் இருக்கிற உருளைக்கிழங்கு அப்படியே ராவாக வெறும் வந்து தோல் மட்டும் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க, நாலாக கட் பண்ணி.
நான் எடுத்திருக்க சிக்கன் குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் கால் கிலோவில் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பாதி உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா குட்டியான உருளைக்கிழங்கா சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மசாலா பவுடர்லாம் சேர்த்துருக்கேன். Chilli powder 1 teaspoon, garam masala அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், மிளகுத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் என்னெல்லாம் மசாலா சேர்த்துருக்கேன் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ண தெரியாதவங்களுக்கும் நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன். இது கூடவே வந்து கஸ்தூரி மேத்தி இருந்ததுன்னா ஒரு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இது கூட மீடியம் சைஸில் இருக்கிற வெங்காயம் 1, 2 பல்லு பூண்டு, 1 இன்ச்சு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கால் டீஸ்பூன் சோயா சாஸும் ஒரு 1 டீஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக இதில் ஒரே ஒரு எக்கு சேர்த்துக்கோங்க. எக்கு சேர்த்துட்டு இது கூடவே உப்பு சேர்த்துக்கோங்க. நான் உப்பு சேர்க்க மறந்துட்டேன். ஸோ நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு சேர்த்துட்டு இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப போட்டு மையாக அரைக்க வேண்டாம். இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணுன்றதை நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் மிக்சரில் அரைக்கும் போது நீங்கள் வந்து பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு கைமான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, கீமா, அந்த கடையிலலாம் நம்ம வந்து கொத்துக்கறி வாங்குவோம்ல, அந்த ஸ்டேஜில் இருக்கணும். இப்போ நான் வந்து உப்பு சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் இதில் 2 டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் சோள மாவு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம்.
அரைச்சது அந்த டோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கும், கையிலெல்லாம் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதனால் வந்து கொஞ்சம் கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா நல்லா ஈஸியாகவே உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். அதுக்கப்புறம் இதில் ப்ரெட் க்ரம்ஸில் நான் வந்து டிப் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ எல்லா பால்ஸும் இதை மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் இதை ஃப்ரீசரில் எடுத்து வச்சுட்டேன். ஸோ that உங்களுக்கு வந்து இந்த ப்ரெட் க்ரம்ஸ் உதிர்ந்து போகாமல் அப்படியே இருக்கும். ஸோ இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு இது ரெடியாக இருக்குது. நல்லா கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு இதை ஷாலோ ஃப்ரை பண்ணாமல் இதை டீப் ஃப்ரை பண்ணோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். ஹை ஃப்ளேமில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உள்ளே வரைக்கும் நல்லா வெந்து நல்லா டேஸ்டியாக உங்களுக்கு இந்த பால்ஸ் ரெடி ஆகும்.
ரொம்பவே டேஸ்டியான இந்த பால்ஸ் வந்து சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதுக்கு மயோனிஸ் ரெடி பண்ணிக்கலாம். மயோனிஸ் ரெடி பண்ணுற வரைக்கும் இந்த பால்ஸை பத்திரமா வைங்க, அப்படி இல்லைன்னா இது டக்குன்னு காலி ஆயிரும். இப்போ இந்த டேஸ்டியான மயோனிஸ் செஞ்சிடலாம். இந்த மயோனிஸ் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இதில் வந்து நிறைய ஃப்ளேவரும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் பார்த்திங்கன்னா 2 முட்டை வந்து சேர்த்துக்கிறேன். 2 முட்டை சேர்த்துட்டு ஒரு முழு மிளகு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அண்ட் இது கூடவே கொஞ்சம் புளிப்பாகவும் கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும் மயோனிஸ். அதனால் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு பல்லு பூண்டு, நல்ல பெரிய பல்லாக இருந்ததுனால ஒரு பல்லு சேர்த்துருக்கேன். குட்டியோண்டு இருந்துச்சுன்னா 2 சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை பழத்தோட சாறு சேர்த்துக்கோங்க. அண்ட் இதுக்கப்புறம் அரௌண்ட் நமக்கு இந்த மயோனிஸ் செய்கிறதுக்கு 150 ml வரைக்கும் நமக்கு வந்து ஆயில் தேவைப்படும், சன்ஃப்ளவர் ஆயில். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேட்சாக வந்து சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி 3 டைம் நீங்கள் வந்து சேர்த்து சேர்த்து அரைக்க வேண்டியதாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ரொம்ப ஃபுல்லாகவும் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. நம்ம கால்வாசி அளவுக்கு கூட எடுத்து எடுத்து நம்ம அரைச்சி அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ரொம்ப டேஸ்டியாக வந்து ரெடி ஆயிரும். ஒரே டைமில் மொத்தமாக எண்ணெய் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் அரைச்சி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் இல்லை 10 செகண்ட்ஸ் அரைச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மயோனிஸ் கன்சிஸ்டன்சியில் ரெடி ஆயிடும். இதை ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா நம்ம கடையில் விற்போம்ல, இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாயிரும். ஸோ அவ்வளோதான். பட் டேஸ்டெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அப்படி இந்த ரெசிபி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி வந்துருச்சுங்கிற உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் 2 நிமிஷத்தில் இந்த சிக்கன் பால்ஸும் மயோனீஸ் காலி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் அடிக்கடி உங்கள் வீட்டில் இதை செஞ்சு தர சொல்லி தொல்லை செய்வாங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.